ஃபாலோஅப்பில் நான் கொடுக்குறேன் அடுத்த ஒரு வாரத்துக்கு, சரிங்களா? ஏழு நாட்கள் ஏபியில் என்ன நம்பர் வரும்? ஏன்னா இங்கே எல்லாமே பாருங்கள், ரிசல்ட் எல்லாமே பி போர்டில் ஒன்பது, பி போர்டில் ஒன்பது, பி போர்டில் ஒன்பது. இன்னும் வரக்கூடிய நாட்களில் பி போர்டில் ஒன்பது வந்தால் ஒற்றைப்படை எண்கள் ஏ போர்டில் வரும். அந்த ஒற்றைப்படை எண்கள் எப்படி வரும்னு பார்த்தீங்கன்னா பத்தொம்போது, ஐம்பத்தொம்போது, எழுவத்தொன்பது, தொண்ணூத்தொம்போதுங்கிற மாதிரி ஏபி நம்பரை ட்ரை பண்ணுங்கள் இந்த ஏழு நாட்கள் மட்டும். அட்லீஸ்ட்டு பிக் பிளேயர்ஸாக இருந்தீங்கன்னா பத்து செட்டோ ஐம்பது செட்டோ ட்ரை பண்ணாதீங்க. அட்லீஸ்ட்டு ஒரு ரெண்டு செட்டு எடுத்து ட்ரை பண்ணுங்கள், சரிங்களா? ரெண்டு செட்டு நாலு செட்டுங்கிற மாதிரி கூட ஒவ்வொரு நாளும் இன்க்ரீஸ் பண்ணி விளாடுங்க அந்த ஒரு ஏழு நாட்கள் மட்டும், சரிங்களா? அப்போ ஏபியில் என்ன நம்பர் வந்துச்சுனாலும் ஒரு வேளை இந்த இடத்துல இருக்கக்கூடிய பி போர்டில் ஒன்பதை இந்த மூணு இடங்களில் வச்சு க்ளோஸ் பண்ணும் பொழுது அடுத்து இந்த பி போர்டில் வராமல் சி போர்டில் ஒன்பதை வச்சாங்கன்னா அந்த நம்பர் ஏசியில் க்ளோஸ் ஆகணும். அப்போ ஏசியில் க்ளோஸ் ஆகும்போது அதே பத்தொம்போது, அதே ஐம்பத்தொம்போது, அதே எழுபத்தொம்போது, அதே தொண்ணூத்தொம்போது, சரிங்களா? அப்போ ஏபிலையும் ஏசிலையும் பத்தொம்போது, ஐம்பத்தொம்போது, எழுபத்தொம்போது, தொண்ணூத்தொம்போதுங்க நம்பர் கேமில் இன்னும் ஒரு வாரத்தில் இருக்குது. முடிஞ்சவங்க இன்னையிலேருந்து ஏழு நாட்களில் தினமும் ரெண்டு செட்டுங்கிற மாதிரி ட்ரை பண்ணிக்கோங்க. அதை தான் நான் சொல்கிறேன், வேறு ஒன்றும் இல்லை. இந்த இடத்துல கூடிய முக்கியமான விஷயங்கள் ஏபி இந்த நம்பர் வரணும், ஏசியில் இந்த நம்பர் வரணும், சரிங்களா? அப்போ வந்து நடுவில் என்ன நம்பர் வரும்? கரெக்டாக நடுவில் ஒன்பது அப்படிங்கிற நம்பர் பி போர்டில் வரும். அதையும் ஸ்பெஷலாக நோட் பண்ணிக்கோங்க. ஆல்ரெடி நம்ம பேட்டர்ன் பிரகாரம் சொன்ன விஷயங்கள் தொண்ணூத்தொம்பது ஏசியில் பெண்டிங் இருக்குது அப்படிங்கிறத சொல்கிறேன். ஆல் போர்டில் எழுபத்தி ஏழுங்க நம்பர் பெண்டிங் இருக்குது, அதையும் நான் சொல்கிறேன், சரிங்களா? ஞாபகம் வச்சுக்கோங்க. இனி வரக்கூடிய நாட்களில் தொண்ணூத்தொம்போதுங்கிற நம்பரை இந்த மாதத்திற்குள்ளே க்ளோஸ் பண்ணணும். இல்லைன்னா அடுத்த மாதம் கண்டிப்பாக தொண்ணூத்தொம்போது வரும், சரிங்களா? ஏசி மட்டும் தொண்ணூத்தொம்போது சரியாக ஃபாலோ பண்ணுங்கள், வின்னிங் கிடைக்கும், சரிங்களா? அதே போல் இந்த விஷயத்தை வந்து நெக்ஸ்ட்டு ஒன் வீக் நான் கொடுக்குறேன். முடிஞ்சவங்க எந்த அளவுக்கு இதை கரெக்டாக பயன்படுத்த முடியுமோ பயன்படுத்திக்கோங்க. ரொம்ப அதிகபட்ச நம்பர்கள் நான் கொடுக்கல, என்ன மாதிரி பேட்டர்ன்கள் இருக்குது, எப்படி வந்து இந்த விஷயத்தை பயன்படுத்தலாம் அப்படிங்கிறத சிம்பிளாக கொடுத்துருக்குறேன். இதை மேட்ச் பண்ணி த்ரீ டிஜிட்டால் உங்களால் மேக் பண்ண முடிஞ்சதுன்னா மேக் பண்ணிக்கோங்க, சரிங்களா? இந்த விஷயத்தை நான் இதோட முடித்துக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம். அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். நம்ம சேனல் மூலிமா புக்கிங் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் விருப்பப்படுறீங்க, ஓகேங்களா? புக்கிங் செய்ய கேரளா லாட்ரி மூணு மணிக்காக புக்கிங் பண்ண பண்ணக்கூடிய நண்பர்கள் இந்த nine zero four seven one two five seven double eight அப்படிங்கிற நம்பரை நீங்கள் புக்கிங் பண்ணலாம். உங்களுக்கு விருப்பம் இருந்தால் இவரிடம் புக்கிங் செய்து கொள்ளலாம், ஓகேங்களா? கால் பண்ண வேண்டாம், மெசேஜ் மட்டும் பண்ணுங்கள். அதுக்குண்டான டீட்டெயில்ஸ் வந்து அவர் கொடுப்பாரு. நீங்கள் அதை பார்த்துட்டு புக்கிங் செஞ்சுக்குங்க அப்படிங்கிற விஷயத்த நான் உங்களுக்கு சொல்கிறேன். நன்றி ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம்.